Good morning friends. இன்றைக்கி நம்ம அரளி செடியை பற்றி பார்க்கலாங்க. இந்த அரளி செடி நம்ம சாலையோரங்களில் பெரும்பாலும் பார்த்துருப்போம். ஏன்னா இது வந்து கார்பன் டை ஆக்சைடை நல்லா கிரகி கிரகிக்கிற செடி இது. அதாவது கரியமல வாயுவை நல்லா கிரகிச்சிக்குது இந்த செடி. சாலை ஓரங்கள்லையும் வீடுகள் முன்னாடியும் இது நம்ம நல்லா பார்க்கலாம். இது வந்து இந்த வறட்சியில் கூட நல்லா வ வளருங்க. இதுக்கு வேண்டியது நல்ல வெளிச்சம் மட்டும்தான். ஸோ இந்த மழை நல்லா பெஞ்சாலும் சரி, மழை இல்லைனாலும் சரி, கொஞ்சம் தண்ணியிலே இதை மெயின்டெனன்ஸ் பண்ணலாம். இது சேலம் மாவட்டத்தில் நிறைய பயிரிடுறாங்கங்க. இதை இதை வந்து கா விடிய காலையிலேயே இதை பறித்து மார்க்கெட்டுக்கு அனுப்புவாங்க. இதை குச்சிகள் மூலியமாகவும் பதியம் மூலியமாகவும் இதை நம்ம வளர்க்கலாம். பத்து இருபது நாளில் நம்மளுக்கு பதியம் ரெடி ஆகிடும். உங்களுக்கு இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நம்மளுக்கு பார்த்த உடனே பிடிக்கிற கலர்ஸ் ரொம்ப இருக்குது. வெள்ளை, சிவப்பு, ரோஸு எல்லாம். இது நம்ம சாமி பூஜைகளுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதனால் வீடுகள் முன்பாகவும் இதை வளர்க்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.